தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அன்புமணியை கைவிட்ட எடப்பாடி விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அன்புமணியை கைவிட்ட எடப்பாடி விஜய். அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருந்தார். தற்பொழுது அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு அணியாக உடைந்து விட்டது. டாக்டர் ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் அன்புமணி தலைமையில் ஒரு அணியுமாக உள்ளது. டாக்டர் ராமதாஸ் டெல்லியில் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினார். ஆனால் போதிய கூட்டம் இல்லாமல் வடமாநிலத்தை சார்ந்தவர்களை அழைத்து வந்து கூட்டத்தை நடத்தி முடித்தார்கள். சென்னையை மிரள வைக்கப் போவதாக ராமதாஸ் கூறினார். ஆனால் கூட்டம் நடத்தினார். நூறு பேர் கூட அந்த கூட்டத்துக்கு வரவில்லை. இந்த சூழ்நிலையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி இன்று சென்னையில் அவர் கூட்டம் நடத்துகிறார். இதற்கான அழைப்புதலை திமுகவை தவிர மற்ற அனைத்து கட்சி தலைவர்களை சந்தித்து தன்னுடைய கட்சியின் மூத்த தலைவர்கள் மூலமாக வழங்கினார். எடப்பாடி பழனிசாமிக்கும் வழங்கினார், நடிகர் விஜய்க்கும் வழங்கினார். ஆனால் நடிகர் விஜய், எடப்பாடி இரண்டு பேரும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்றும் தன்னுடைய கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்களையோ தொண்டர்களையோ அனுப்பப் போவதில்லை என்றும் முடிவு செய்துள்ளார்கள். அதிமுக அதனுடன் கூட்டணி வைக்க ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இதுவரை முழு சம்மதம் தெரிவிக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அன்புமணி ராமதாஸ் நடத்துகிற இந்த கூட்டத்தில் அதிமுக கலந்து கொள்வது தேவையற்றது என்ற முடிவுக்கு எடப்பாடி வந்துள்ளார். அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சாதி கட்சி, அந்த சாதி கட்சியோடு கூட்டணி வைக்க நடிகர் விஜய் விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. ஆக சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த கூட்டத்தில் தான் பங்கேற்றால் மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியது வரும் என்று நடிகர் விஜய் கருதியுள்ளார். ஆகவே விஜயும் இந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறார். எடப்பாடி மற்றும் விஜய், அதிமுக மற்றும் தமிழக வெற்றி கழகம் இந்த அன்புமணி ராமதாஸ் நடத்துகிற இந்த கூட்டத்தை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளன. இது அன்புமணிக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தியுள்ளது.